இந்த கன்னி ராசிக்காரர்களால மத்தவங்க கடந்து போற மாதிரி எல்லா விஷயத்துலயும் அப்படியே கடந்து போக முடியாதுங்க ஏன்னா மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அது சின்னதா ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஆனா இவங்களுடைய மனசுல மட்டும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி மனசுல ரொம்ப ஆழமா வதஞ்சிக்கும் இந்த கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்திங்கன்னா எப்போதுமே உதவி செய்யக்கூடிய குணம் உடைவர்கள் என்றுதாங்க சொல்லணும் யாராவது ஒருத்தவங்க உதவி கேட்டாங்கன்னா கண்டிப்பா பண்ணாம போக மாட்டாங்க அவங்களுக்கு எவ்வளவு பெரிய வேலைகள் இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்துல இருந்தாலும் சரி மத்தவங்களுக்கு உதவுற அந்த சந்தோஷம்ங்கிறதே இவர்களை போல வேற யாருக்குமே வரவே வராதுங்க ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி சந்தோஷப்படுத்துறதுல ரொம்பவே சக்தி வாய்ந்த நல் உலம் படைத்தவனர்கள் என்றுதான் இவர்கள் நம்ம சொல்லணும் இப்போ வரைக்குமே இந்த கண்ணிராசிக்கார்கள் யாருக்கும் வேண்டாத விதமான விஷயங்களை செய்வது முக்கியமா பாத்தீங்கன்னா மற்றவங்கள கஷ்டப்படுத்தி அதை சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களை செய்வதுன்னு இந்த கண்ணிராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் ஒரு நாள் கூட செஞ்சது கிடையாதுங்க இவர்களுக்கு தெரியும் கன்னிராசிக்காரர்களுக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது யாருடைய மனசுல நம்ம புன்புறுத்தக்கூடாது அப்படின்றதெல்லாம் பல விதங்கள் இவர்களுக்கு நல்லாவே தெரியுங்க இப்போ வரைக்குமே இந்த கன்னிராசி மன செலவுல ஒருத்தரை கூட காயப்படுத்தினதோ இல்ல கஷ்டப்படுத்தி அவங்களை அழ வச்சதோ இது போன்ற விஷயங்கள் நடந்ததே கிடையாதுங்க முழுக்க முழுக்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் மத்தவங்களை சந்தோஷப்படுத்துவதில் பெரும் இடம் உடையவர்களாக இருப்பார்கள் இந்த கண்ணிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா எப்போதுமே நல் உணம் என்பது இருந்துகிட்டேதான் இருக்கும் ஒரு வேலை சாப்பாடு கூட கஷ்டப்படக்கூடிய தான் இருக்கிறார்கள் இந்த கண்ணீராசிக்காரர்கள் நிச்சயமா சொல்லுங்க இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில சாப்பாட்டினுடைய கஷ்டம் எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்குது என்னதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள கஷ்டமா எடுத்துக்கலைனாலும் நிச்சயமா உங்களால சொல்ல முடியும் உங்களுக்கு அன்றைய அன்றையன்றக்கே வேலைக்கு போனாதான் சாப்பாடு இல்லைன்னா அன்னைக்கு ஒரு நாள் நீங்க பட்டினியா இருக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும் இப்ப வரைக்குமே இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருந்துகிட்டேதான் இருக்கு நாட்கள் கடந்து சென்றாலும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் என்பது இன்றைய நிமிஷம் வரைக்கும் கிடைக்கவே இல்லை புதுசு புதுசா பிரச்சனைகள் வந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலம் என்பதற்கு பார்த்தீங்களா அது உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இனி வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே நீங்க ஒரு சில விஷயங்கள் நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல துன்பப்பட்டிருப்பீங்க நாட்கள் கடந்து சென்றால் எல்லாமே சரியாயிடும் இனி வரக்கூடிய காலங்கள் நமக்கு ஏற்றால் போல இருக்கும் நம்ம நினைச்ச மாதிரி இருக்கணும்னு நீங்க நிறைய விஷயங்களுக்கு யோசிச்சிருப்பீங்க ஆனா உண்மை என்னன்னா நீங்க நினைச்ச மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி மாற்றங்கள் என்பது நடக்கவே இல்லை துளி கூட நீங்க நினைச்ச மாதிரி மாறல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இந்த கன்னிராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறன்ற போதும் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் சரிங்களா சரி கன்னி ராசிக்கார நேயர்கள் முதல் விஷயமே இந்த கண்ணீராஜனுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுன்ற மிகப்பெரிய குழப்பம் இருந்திருக்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஏமாற்றவர்களுடைய எண்ணிக்கை என்பது ரொம்ப அதிகம் லிஸ்ட் போட்டா போட்டுக்கிட்டே இருக்கணும் அந்த அளவுக்கு அதிகம் இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படி ஏமாறாமல் இருப்பதற்கு நீங்க யாரை நம்பணும்னே தெரியாம ரொம்ப குழம்பு போயிருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட குழப்பங்கள் என்பது இல்லாமல் அந்த குழப்பங்கள் என்பது தீரும் இந்த கண்ணிராஜனுடைய வாழ்க்கை கன்னிராசிக்கார்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்பவுமே இறக்க கடன் கொஞ்சம் அதிகம்தான் சொல்லணும் மற்றவங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னா மத்தவங்க யாராச்சும் பண்றாங்களா இல்லையா மத்தவங்க பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டா இருக்க மாட்டாங்க உடனே இவர்கள் வந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்கார்கள் முழுக்க முழுக்க கன்னிராசிக்கார்கள் எப்போதுமே யாருக்காவது உதவி தேவைப்பட்ட உடனே செய்வாங்க இப்படி செய்யக்கூடிய உதவிகள்ல ஒரு சில விஷயங்கள் இவர்களுக்கே தேவையில்லாத பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தியிருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறும் நல்லது நடக்கும் முக்கியமா நீங்க தொழில் தொடங்கி பல மாதங்கள் வருடங்கள் ஆகியும் இன்னும் சரியான லாபத்தை பார்க்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பீர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக தேர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் இதனால் வரைக்குமே கண்ணிராசினுடைய வாழ்க்கையில பட்ட அந்த செல்வ கஷ்டம் என்பது ரொம்ப பெரிய அஹ் விஷயமாக தான் இருக்குது ஏன்னா செல்வத்தாலான கஷ்டங்கள் ஏற்படும் போது இவர்களுடைய வாழ்க்கையில நிலையான விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் எல்லாமே மாறி சங்கடங்களாகவும் கஷ்டத்தை மட்டுமே ஏற்படுத்தியிருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக மாறி நன்மைகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு செல்வத்தாலான கஷ்டங்களுக்கும் நினைத்து பயப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது முக்கியமா இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சில பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இப்போ வரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல நீங்கள் நிறைய இடங்களுக்கு சென்று வருத்தப்பட்டு இருப்பீங்கள இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட வருத்தங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகிறது கிடையாது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் எதை நினைச்சு நீங்கள் வருத்தப்பட்டு விட்டீங்களோ அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில் ஏன்னா ஏற்ற ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா இது வரைக்குமே துவந்து போன இவர்களுடைய வாழ்க்கையில அப்படியே மின்சாரம் போல ஒழிவந்து பாஞ்சி இவர்களை சந்தோஷப்படுத்தும் அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இனி நடக்கும் அதனால இவர்கள் பெருவிய பெரிய விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டு கண்ணிட வேண்டிய அவசியம் என்பதற்காக முழுமையான மாற்றங்களை நீங்க சந்திக்க முடியும் கண்ணீராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் புது நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு அது முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வீட்டுல நீங்க வாங்கிட்டு வரக்கூடிய இந்த நகைகள் செல்வத்தாலான விஷயங்களால ஒரு சில பொருட்கள் வாங்கிட்டு வருவது மூலியமா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உங்களுடைய வீட்டுல அதிகரிக்குங்க இவள் நாள் வரைக்கும் அந்த மரியாதைங்கிறது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில இருந்திருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில அதுவும் வீடுகள்ல இப்ப வரைக்கும் கன்னிராசிக்கார்கள் இதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க ஏன்னா தன் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்களே நம்மள மதிக்க மாட்டிக்காங்களே அப்படி இருக்கும்போது வகை எல்லாம் நம்மளை எப்படி மதிப்பாங்க அவங்களுக்கு நம்ம ஒரு பொருந்து போக்காவும் ஒரு கேவலமான தான் நம்ம அவங்களுடைய கண்ணில நம்ம படுவோம் அப்படின்னு நிறைய விதமான விஷயங்களை யோசிச்சு மனசெலவுல ரொம்பவே ஓய்ந்து போயிருக்கக்கூடிய நபராக இருந்தாங்க ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக இந்த கண்ணிராசிகளுடைய வாழ்க்கையிலேருந்து நீங்கி சந்தோஷம் நிறைந்த விஷயங்கள் நடக்கும் துன்பங்களை க கையாள தெரியாம நிறைய நபர்கள் கண்ணீராசிக்கார்கள் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன்பு அதை நினைச்சு அழுது அழுது அந்த படிக்கக்கூடிய இடத்தையே தண்ணீரால ரப்பியிருப்பாங்க இருப்பாங்க அந்த அளவுக்கு கண்ணீர் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கும் இனி அந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திப்பீர்கள் முக்கியமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த கண்ணீராசிக்காரர்கள் யார இழந்துடக்கூடாதுன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்களோட சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது பெரிய அளவில் ஏற்படுத்தும் முக்கியமா நாள் வரைக்கும் நீங்க ஒரு சில விஷயங்களை புரிஞ்சிக்காம சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக மாறி கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இழந்த அந்த ஒரு விஷயத்த மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கண்ணிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் பெரிய அளவுல பயந்துகிட்டு கண்ணிட வேண்டிய அவசியம் என்பதற்காது முழுக்க முழுக்க நன்மைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதை இதை வச்சு உறுதியா சொல்ல முடியும் இனி நீங்க பயந்தீங்க வருத்தப்பட்டீங்க அப்படின்னா பயத்தப்படவும் பயப்படவும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்குமே தவிர மாற்றங்கள் என்பது நிகழாது அதனால இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழும்னா நீங்க முதல்ல நம்பணும் உங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இதனால் வரைக்குமே நீங்க எத்தனையோ விஷயங்களை இழந்திருக்கலாம் வாழ்க்கையில என்னைக்காவது நம்முடைய வாழ்க்கை பழையபடி மாறிடும் அப்படின்னு நீங்க நம்பியிருப்பீங்க ஆனா நாட்கள் மட்டுமே கடந்துச்சு ஆனா நல்லதுன்றது எந்த ஒரு விஷயம் நடக்கல இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காதுங்க முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கடந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் இனி இந்த கன்னிராசிக்கார்கள் எதை பார்த்தும் அதிகமா பயப்படவோ இல்லை கஷ்டப்படவோ கண்ணிரிடவோ வேண்டிய அவசியம் என்பது இருக்காது முழுமையான மாற்றங்களும் நிஜமான ஒரு வாழ்வினுடைய மாற்றத்தையும் நீங்கள் கண்முன்னாடி பார்ப்பீர்கள் நீங்கள் நினைத்த மாதிரி அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக அமையும் இனி இந்த கண்ணீராசிக்காரர்கள் வாழ்க்கையில நடந்த பழைய விஷயங்கள் நினைச்சு பயப்படவோ இல்ல கண்ணீர் வேண்டிய அவசியமோ இருக்காது முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும் இவருடைய வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு தைரியமுடன் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிலையான விஷயங்கள் என்பது நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்த கண்டு பயப்படும் போது தாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதாம் இழந்துட்டோன்றது உங்களுக்கு அப்பதான் புரியும் அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசிக்காரர்கள் எதையுமே இழக்கக்கூடாது சந்தோஷமாக இருக்கணும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு எதை பாட்டும் பயப்படாமல் தைரியமாக எதிர்த்து இல்லைங்க நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிலையானதாகவே இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் இதில் எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்பட போகிறது கிடையாது மாறுதலும் இருக்க போறது கிடையாது முழுமையான வாழ்க்கையை வாழுங்கள் கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையும் நிச்சயம் எதை பார்த்தும் பயப்பட வேண்டாங்க தைரியமாக இருங்க நம்பிக்கோடு இருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இழந்த எல்லாத்தையுமே மீட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழப்படுங்குங்கள் நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்